கடாயை வச்சு கடாயில் எண்ணெய் விட்டுப்போம். கடாய் சூடு ஏறினதும் எண்ணெய் நம்ம விட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். நம்ம சூடு ஏறினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு தோல் சீவி நல்லா தண்ணியில் அலசி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த நல்லா எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயில் நம்ம ஆட் பண்ணிப்போம். போட்டு எல்லா உருளைக்கிழங்குமே நம்ம எண்ணெயில் சேர்த்துப்போம்.
Sign me up and tell
நல்லா எண்ணெய் சூடேறி நல்லா கொதிக்குது பாருங்கள். அது கூட அந்த டைமில் நம்ம இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டு மிளகாய்த்தூள் நம்ம தேவையான அளவுக்கு போட்டுட்டு கூடவே சால்ட் சால்ட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம நல்லா கிளறி விடுவோம். அந்த உருளைக்கிழங்கு மிளகாய்த்தூள் உப்பு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த உருளைக்கிழங்குல எந்த வித மசாலாவோ நான் எதுவுமே நான் ஆட் பண்ணல. வெறும் வீட்டு மிளகாய்த்தூள், நாங்கள் கிராமத்தில் யூஸ் பண்ணக்கூடிய வீட்டு மிளகாய்த்தூள், வீட்டிலே அரைக்கக்கூடிய மிளகாய்த்தூளும் சால்ட், இது ரெண்டு மட்டும்தான். உப்பு மிளகாய்த்தூள் மட்டும் வச்சு நான் சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம சூப்பராக நல்லாயிருக்குங்க. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தண்ணிலாம் விட தேவையில்ல, எண்ணெயிலே நம்ம வறுத்து எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா மிளகாத்தூள் உப்பு எல்லாமே உருளைக்கிழங்குல நல்லா ஒட்டினதுக்கப்புறம் கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு இது ஒரு பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டு மூடி போட்டு நம்ம மூடிப்போம். மூடி போட்டு மூடிட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வேகட்டும். வந்து இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்கள், பாதி வெந்துடுச்சு. இந்த டைமில் மறுபடியும் ஒரு பெரட்டு பெரட்டுவோம். நம்ம நல்லா பெரட்டி கிளறி கொடுப்போம். என்னுடைய வீடியோஸ் எல்லாமே வந்து ரொம்பவே எளிய முறையிலங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எளிய முறையில் கிராமத்து முறைப்படி நான் வீட்டு சமையல் நம்ம கிராமத்தில் நாங்கள் எப்படி செய்கிறோமோ அந்த வீடியோஸ் தாங்க நான் எல்லாமே போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். மூடி போட்டு நம்ம மூடிப்போம். மறுபடியும் நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள், மறுபடியும் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா உருளைக்கிழங்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்துடுச்சு. நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கூட நல்லா வேகட்டும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்மளுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எந்த வித மசாலாவும் இல்லை. வீட்டு மிளகாய்த்தூள் சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணி சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தயார். நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.